அதான் அதான் போகிறப்ப.
பத்து பேர் இருக்குங்க. சரிங்களா?
சரிங்க. சாப்பிட்டீங்களா?
ம் இன்னும் இல்லை, தண்ணி ஓட போகணும் போடுறேன்.
சாப்பிட்டாச்சா? அப்படியா? ஏங்க இது கிருஷ்ணாயில்
இங்கே இன்னும் சீமனை சீமனை போட்டுருங்க.
சமைக்கிறக்கா? இது சமைக்கிறக்கா?
சீமனை நாளைக்கு நாளைக்கு கல்யாணம் கல்யாணம்
அது சமைக்கிறக்கா இல்லை? ஓ சரி சரி சரி. வேலை நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா? சரி சரி சரி.
ஏகாளி டோபி.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
நீங்கள் ஓ சொல்லிசாமி, அதனால தப்பு.
அதெல்லாம் இல்லைங்க விடுங்க, எல்லாம் மனுஷன்தான். ம் அது எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணுறது?
நான் டோபியே பண்ண முடிப்பேன்.
அது தெரியும் தெரியும் தெரியும்.
இல்லை பரவாயில்லைங்க.
சரி சரிங்க. ஓகே. எத்தனை வயசு உங்களுக்கு?
அதனால ஆ
எண்பதா? எண்பது வயசா?
ஒரு கோட்டில் அடித்தா ஒரு ஆறு கோட்டில் ஆடு வாங்கிட்டு வந்து
சரிங்க. எ எ எண்பது வயசுங்களா உங்களுக்கு?
காது கேட்குறது தம்பி.
எண்பது வயசா?
எழுபத்தி ஏழாச்சு.
எழுபத்தி ஏழுங்களா? சரி சரி.
இன்னும் சைக்கிள் ஓட்டு ஓட்டு.
ஓட்டுவீங்க? சரி சரி சரி. இங்கே வீடு இங்கே அங்கே இருக்குங்களா உங்களுக்கு?
இப்போ வடக்காலம் குட்டைக்கட்டை குட்டைக்கட்டை குட்டை இருக்குல்ல, பார்க்கணும்.
வடக்கலைங்களா? சரி சரி சரி. ஆ தெரியும் தெரியுங்க. சரிங்க சரி.
ரெண்டாவது வீடு நம்ம.
சரி சரி சரிங்க.
சரிங்களா?
சரிங்க சரிங்க.
ஆறு குவாட்ரு வாங்கிட்டு போகிறோங்க.
சரி போங்க. அப்புறம் உடம்பு வலிக்குது, வலிக்கு சைக்கிள் ஓட்டுறீங்க.
ஆ அங்கன்னு நானும் ஆறுட்டு மறக்கல.
அதான் அதான். சரி விடுங்க.
போலீஸார் வந்தாலும் சரி, ஆறு வந்தாலும் சரி, ஆமாம் அடிக்கணுங்க. ரெண்டரை வயசுக்கு அடித்தா ஆகணும், வேறு வழி இல்லை.
நடக்கணும், பிடிக்கணும், சைக்கிள் ஓட்டணும்.
ஆ ஆமாங்க.
கை கால் வலிக்கு, கை கால் வலி.
ஆ ஐயோ அடிக்கிறேன் அடிக்கிறேன் ஆறு சண்டை போட்டு ஆ சரி ரிப்பாட்டு வந்ததா கேளுங்க.
அதான். ஆ ஆமாம். அதான் அதான்.
சரி சார் போட்டோம்.
சரிங்க சரி. ஓகே.